Welcome to Face Mask இருக்கும். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, விரைவில் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போக போகிறதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா டெல்லி போகிற நோக்கமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் நெருக்கடி கொடுக்கறது தான். ஸோ இன்னும் இடியாப்பா சிக்கலை பார்த்தீங்கன்னா பெருசாக்கி எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செக் வைக்கிறதுக்கான ஒரு சில வேலைகளை பார்த்தீங்கன்னா தீவிரமாக வந்து ஓபிஎஸ் இறங்கியிருக்கதா சொல்கிறாங்க. சில ஐடியாக்களை வந்து டெல்லி மேலிடத்துக்கு சொல்லி அண்ணாமலைட்டையும் பார்த்தீங்கன்னா பேசியிருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்கிற விஷயம் என்னமோ, டெல்லியில் போய் மீட் பண்ணி டெல்லியே கூப்பிடுவாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பவர் இருக்குன்ற மாதிரி. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கெலாம் போகாமல் அண்ணாமலைகிட்ட சொல்லி அண்ணாமலை மூலமாக டெல்லிக்கு டேரெக்டாகவே பார்த்தீங்கன்னா பெரிய மேலிடத்துல இருக்க மோடிக்கிட்டே இப்போ டச்சு வச்சு, ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட இப்போ அரசியலை திருப்பி நிமித்துற மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ உருவாயிருச்சு. இதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை. ஸோ அண்ணாமலை எடப்பாடியோட மோதல் தான் இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக ஓபிஎஸ் கையில் வர்றதுக்கான வாய்ப்பு உருவாக்கியிருக்குன்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்தடுத்த செக்கு தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மிகப்பெரிய அப்செட்டில் பார்த்தீங்கன்னா சீனியர் முன்னாள் அமைச்சர்கள் இருக்கதா சொல்கிறாங்க. அப்செட் பார்த்தீங்கன்னா எப்போனா ஓபிஎஸ் பக்கம் அவங்க தாவறதுக்கும் வாய்ப்பு இருக்கதா தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் the studio.